ஏய், நமது கோட்டையை நாடி வந்திருப்பது யாரவன்?
ஐயா, நமது சப்பையை தேடி
என்னடா?
ஏய், சபையை தேடி
நமது கொட்டையை நாடி வந்திருப்பது யார்?
கோட்டையை நாடி
அர்ரா
அந்த நாரத நாரத நாரத
மாமுனி மாமுனி நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் அந்த நாரத சாதா.
நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் மாமுனி.
ஆரண பொருளே போற்றி போற்றி, ஆரண பொருளே போற்றி போற்றி, ஆம்பளையானுக்கு தெரியாத அரிசி வித்தவனே போற்றி போற்றி,
போற்றி போற்றி.
பூரண பொருளே போற்றி, பூரண பொருளே போற்றி போற்றி, புருஷனுக்கு தெரியாத புலி வித்தவனே போற்றி,
புலி விப்பவரே போற்றி போற்றி.
காமலை எரித்த ஈசா போற்றி, கணவனுக்கு தெரியாத கருவோடு வித்தவனே போற்றி போற்றி. அந்த எச்சக்கலை நாட்டை யாரோ
தகுர்தா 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 தகுர்தா.
எச்சக்கலை நாட்டை யாரோ பிச்சக்கலமா அந்த எச்சக்கலை அந்த எச்சக்கலை எச்சக்கலை.
நாட்டையாளும் நாட்டையாளும்.
ஐயோ எப்பா உங்க அம்மா செலுத்து
அடங்க டேங்க, டா.
வர்றா.
கொசியா நீ?
இல்லைங்க இல்லைங்க, இந்த கட்டையை புடிச்ச பழைய ஞாபகம் வந்துருச்சு.
ஞாபகம் வந்து விட்டதா?
இந்த கட்டைக்கு சொந்தக்கார நாரதம் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறான்.
அதான்
நாரத புல்லா, நாரத புல்லா,
இரு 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 இரு, கதையை மாற்றிட்டு இருக்கிறாங்க.
நாரத புல்லா.
பிரம்ம சுதன் நாரதன். அம்மாட சாப்பிட்றா சாப்பிட்றா.
அண்ணன் தானே போற.
அவரு அன்னதானம் போடுவாரு. எதனா கோயில்ல அன்னதானம் போட்ட ஐயா சாமி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
டேய்,
நாரத மகமுனி வந்திருக்கிறார்.
இருக்கிறார்.
அவர் எங்க இருக்கிறார்?
அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
பெரியவர் தரிசனம் கிடைத்திருக்கிறது. நீ உள்ளே சென்று.
அவரை மரியாதையோட அழைத்து கொண்டு வா.
டேங்கப்பா, சின்ன பையன், நாங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் வயசு வந்துருச்சு. நீ வாழக்கிற வளர்க்கிற பெரிய சாமி நினைக்கிறேன். போய் ஆசிரம் கையை மரியாதையா கை கட்டி மரியாதையா அவர்.
டேய், நீ எனக்கு ஆளு, உனக்கு அவரு ஒரு ஆளா?
இல்லைங்க, நீ பிடிச்சின்னு வாங்குற, அடுத்தது நான் வாங்க போறேன். அடுத்தது
நீ பிடிச்சிட்ட வேண்டாம், நான் என்ன வாங்கணும்?
மாட்டேங்கிறேன். டேய்,
அடுத்து சீக்கிரம் உள்ள போ.
அழைத்து கொண்டு வா அவரை.
வாடா இங்க. கட்டுறா கையா. மகாமுனிவரா? டேய், கட்டுறா கையா. மரியாதையா வாடா.
பாய் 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 மரியாதையா வர. மரியாதையா வாடா. மரியாதையா வாடா வாடா.
ஏய் டேய், நீ கையை கட்டனாக்கா அவரு போய் கை கட்ட சொன்ன.
நீ தானே மரியாதையா கூட்டின்னு வர சொன்னா.
அவர் யார், எப்படிப்பட்டவர்?
பரவர்.
எப்பேற்பட்ட ஓ
டேய்,
அவர் நினைத்தால் இதே இடத்தில் உன்னை சாபத்தை கொடுத்து
விடுவார் மலர்.
ஐயோ வா வாடா வாடா.
ஐயோ குத்தாப்பா குத்தாப்பா.
சுவாமி வாருங்கள்.
வாருங்கள், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
கட்டி எடுத்து போடுறா. ஐயா முன்னாடி உட்கார வேடா, என்னடா முன்னாடி உட்கார வேடா, கட்டி எடுத்து போடுறா.
அமருங்கள் சுவாமி.
சுத்தம் பண்ண
டேய், இந்த கோட்டையை,
நான் முன்னாடி தானே உட்கார சொன்னேன்.
கொதனா இருக்குன்னா ஐயாவுக்கு நான் நடப்பா கும்பிடுறேன். ஏன்டா இப்ப இந்த தாக்கா இருக்கிறேன்? உட்கார உட்கார உட்கார.
டேய், இந்த கோட்டையை தேடி வராத மகமுனிவர்
வந்திருக்கிறார். அவருக்கு பாத பூஜை செய்யணும். உள்ளே சென்று
டேய் யார் யாவா?
மலர்களை எடுத்து கொண்டு வா.
ஏய் உள்ள ஒருத்தர் கூட இல்ல. ஏ கொண்ட வச்சு உள்ளவங்களே, வராத மகாமுனிவர் வந்திருக்கிறா.
சுவாமி,
ஏறி அந்த தொடப்ப கட்டிய
என்ன மரியாதை அவருக்கு?
ஐயா வந்திருக்கிறாரு, சுத்தம் செஞ்சுட்டு உட்கார வைக்கலான்னு.
சுவாமி,
உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்றுதான் பார்க்கிறேன்.
சபாஷ்.
உன்னை பார்த்த உடனே
மிகவும் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சுவாமி. மாதவ நாரத மாமுனிய
அச்சோ, வாடா வாடா வாடா, போடா செவடியா, போடா போடா.
மாதவ நாரத மகமுனீதர் வருக வருக கிருபை என் கணி.
மாதவ நாரத மகமுனியே வருக வருக. மாதரு மாமரை உணர்ந்தனர்
ஓதரு மாமர் உணர்ந்தன நீர்தான்.
மாதரு மாமரை உணர்ந்தனர் நீதான். உலகம் போட்டும், உலகம் போட்டும்
மாதவ நாரத மகமுனியீதர் வருக வருக கிருபை என் கணி.
என்னடா என்னை தேடி வந்திருக்கிறாரே, என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா? சுவாமி, எந்த தவா பயனோ
எந்த தவ பயனும் அறியேன் வினாடி தரிசன யான் மறவே.
அந்த பாசங்களை அறுத்த சிமானே,
அந்த பாசங்களை அறுத்த அந்த பரதமன ஏதேனோ
மாதவ நாரத மகமுனியேதர் வருக வருக கிருபை தென்கனி.
இந்த கடல் கண்ட சோழனை வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
போயா சாமி, போயா ராஜா, போயா துறைய. ஐயோ ஐயோ, எப்பா உனக்கு எப்படிடா யமன் வந்தான்? அப்பா, நம்ம 15 பேரை ஒன்னா தானடா வேன்ல வந்தா.
எனக்கு 16 பேரா?
15 பேர் தான்.
டேய் 17 பேர்ரா? போயிட்டான் 15.
கடவுளே, என் சீமானே வாயிருக்கிற பூவை ஏன்பா எடுத்துக்கிற? ஐயோ, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டாம்மா, நின்னுக்கிட்டு தானே வருவான். தூக்க கண்ணில் பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவானே, அதை பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே.
அந்த காலம் எப்பட
ஆ
உங்க கீழே போடுவாங்க. வாயா சுமாத.
போயா பாரு, போயா ராஜா, ஐயோ யா சீமா, எம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே செஞ்சு போட்டா கொரோனா வரும். ஐயோ நீ அழாதடா என் பங்காளி. அம்மா, ஐயோ வேனை வந்து நின்னுதோ இல்லையோ, இவன் இறங்குன ஒண்ணு என்ன கேக்குறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். அம்மா அம்மா, அங்க கோயிலான சாப்பாடு பழகுது. அம்மா எப்படி இந்த வேனை திருப்பாங்காட்டி அவன் எப்படித்தான் ஓடனான்னு தெரியல. அம்மா அற்புதமான சாப்பாடு, எல்லாருக்கும் தலைவாழ இலை. முன்னாடி ஓடனா நல்ல இலையா போடக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. அப்பா எடுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்கப்பா. உன்ன எல்லாம் வண்டியெல்லாம் சொல்லிட்டீங்களா?
சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்க காட்டி இலைய கையை விட்டு கிழிச்சுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா. ஐயா சீமானே, நான் நீ செத்துட்டு நான் அழுவனா? வலி தாங்கல என் நோக்காட்டுல அழுவனா? நான் எதை நினைச்சுப்பாழா? நீ எப்படா போன மாதிரியே உக்காந்துக்கிற? அம்மா, எல்லாரையும் உட்கார வச்சு அழகா சாப்பாடு எல்லாருக்கும் அமிர்தம் மாதிரி வச்சாங்க. அன்னக்குச்சியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. அவன் அங்கத்துக்கு பத்தல பழுக்குது. ஏம்மா, அந்த பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு முடிச்சு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்கு. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கலப்புளியும். அம்மா, அந்த கோழிக்கறி பக்கெட்டியை தூக்கிறாங்க. வாசனையை பார்த்த உடனே தெம்பா எழுந்து உக்காடுறான். நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க. நல்லா வாரி காராமணி கோதற மாதிரி கோதனானே. ஐயோயோ, சாவறதுக்கு தான் கோதனானோ. ஐயோ, அவுத்த முட்டை 2 முட்டை வச்சாங்கம்மா. வச்சு திரும்ப கட்டு சோத்த வாரி மேல போட்டு மாட்டிட்டாங்க. சோத்த வாரி போட்டு மாட்டிட்டு முட்டை வைக்கலையா, முட்டை வைக்கலையா. முட்டைக்கு சண்டை வச்ச போட்டா அம்மா ஒரு முட்டையை எடுத்து முழுசா வாயில விட்டுக்கிறான். இதை உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாங்க. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வா வாரி வச்சா ரசத்துல உப்பு இல்லை படுக்குது. உப்பு எடுத்தாருன்னு நல்லா கொடுக்கணும் உள்ள ஒன்னாரு. இதாங்காச்சும் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல போட்டு போயா ராஜா. இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ ஈ எப்பா, பங்காளி ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேனு போட்டு பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா. ஐயோ, நான் இம்மா கத்து கத்துறேன் நீ.